பேப்பர்ல எழுதப்பட்ட கடிதம் ஒன்று அவருடைய கவரோடு போய் கையில சேர்ந்திருக்குதுன்னு சொன்னா இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில கண்டிப்பாக நேரடி தொடர்புகள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அவர்களுடைய உளவு தகவல்கள் பிரகாரம் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தாது என்கிற ஒரு எண்ணப்பாட்டுக்கு அமெரிக்கா வந்திருக்கிறது என்பதை இதனூடாக அறிய முடியும். இந்த டேங்குகள் அவங்க கொடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஏற்கனவே உலகத்திலேயே மிகப்பெரிய டேங்கு, இதையெல்லாம் அழிக்க முடியுமா என்று மார்தட்டி கொண்டிருந்த மெர்காவா டேங்குகள் வரிசையாக வரிசையில் வந்து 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 கபருக்குள்ள போய்கிட்டே இருந்தாங்க, அழிச்சு நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று நாற்பத்தி மூன்றாவது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருபூமியிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு வருடங்களை நெருங்குகிற இந்த யுத்தத்திலே இதுவரைக்கும் இஸ்ரேல் கூறியதை போன்று எந்த விதமான இலக்குகளையும் அவர்கள் அடையவில்லை என்பதுதான் அவர்களுடைய நாட்டு பொதுமக்களே அவர்கள் மீது முன்வைக்கக்கூடிய பாரிய குற்றச்சாட்டுகளில் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனென்று சொன்னால், நாங்கள் காசாவுக்குள் நுழைவோம், நுழைந்து அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகளை மொத்தமாக அழிப்போம், எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவோம் என்று சொன்னவர்கள் இதுவரைக்கும் எந்த விதமான இந்த இரண்டு முன்னெடுப்புகளில் எதையுமே அவர்கள் முடிக்கவில்லை. ஒரு வருடங்களை தாண்டியும் அதை அவர்களால் செய்ய முடியவில்லை என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய முக்கியமான விவகாரம். இதுல நீங்க இந்த உலக மட்டத்தில் தற்போது நடைபெறுகிற கிட்டத்தட்ட ஒரு நான்கு யுத்தங்கள்ல மிக முக்கியமான யுத்தமாக இரண்டு யுத்தங்கள் பார்க்கப்படுகிறது. ஒன்று காசா மீதான இஸ்ரேலுடைய படையெடுப்பு, அதே நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் மீது எடுத்திருக்கக்கூடிய படையெடுப்பு. இந்த ரெண்டு படையெடுப்பை நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா, ரஷ்யா இன்றைக்கு கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக உக்ரைன் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த யுத்தம் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. அதே நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகிறது, அங்கும் யுத்தம் முடிவுக்கு வரவில்லை. எனவே இந்த இரண்டும் ஒன்று போல் இருக்கிறது என்கிற பார்வை பிழையானது. காரணம் என்னன்னு சொன்னா, உக்ரைனுக்கு முழு நேட்டோ நாடுகளுடைய உதவி கிடைத்திருக்கிறது, அமெரிக்காவினுடைய உதவி, பிரித்தானியாவினுடைய உதவி, சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய மேற்கு நாடுகள் அத்தனை நாடுகளுடைய உதவியும் உக்ரைனுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பணத்தை வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பில்லியன் கணக்கான பணத்தை அவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் உக்ரைனுக்கு.
ஆயுதங்கள் தேவைக்கு மிஞ்சி அதிகமான ஆயுதங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பெற்றுக்கொண்டுதான் உக்ரைன் ரஷ்யாவோடு இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தாக்கு பிடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் காசாவினுடைய நிலையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா காசாவினுடைய ராணுவத்திற்கு எந்த விதமான மேற்குலகின் ஆதரவும் கிடையாது. அரபு நாடுகளுடைய பொதுமக்களுடைய ஆதரவு காணப்பட்டாலும் எந்த அரபு நாட்டு அரசாங்கங்களும் நேரடியாக அவர்களுக்கு ஆயுத உதவிகள் செய்வது கிடையாது. கத்தார் மாத்திரம்தான் பண உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நிலைமை இப்படி இருக்கும் போது மத்திய கிழக்குக்கு அப்பால் இருக்கக்கூடிய பெர்ஷியன் வளைகுடாவில் இருக்கக்கூடிய ஈரான் மாத்திரம்தான் அவர்களுக்கு தேவையான உதவிகளை, மிலிட்டரி ரீதியிலான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. இப்படி ஓரளவுக்குண்டான ஆயுத உதவிகளை பெற்றுக்கொண்டு தாங்களே தயாரித்த ஸ்பெஷல் ஆயுதங்களை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் இஸ்ரேல் என்கிற மாபெரும் இராணுவத்தோடு ஒண்டிக்கு ஒண்டி நின்று ஒரு வருடம் கிட்டத்தட்ட அவர்களுக்கு ஆட்டம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த யுத்தத்தில் இந்த நிலை வரைக்கும் வெற்றிக்கு மேல் வெற்றியை பெற்றுக் கொண்டிருப்பது பாலஸ்தீன சுதந்திர இயக்கங்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே இதுவரைக்கும் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேல கொல்லப்பட்டு தொன்னூற்றி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்து முழு நாடும் அழிக்கப்பட்டிருக்கிறது என்பதிலே மாற்று கருத்தில்லை. இவ்வளவு அழிவுகள் வந்தாலும் இஸ்ரேலால் ஏன் காசாவை நாங்கள் கைப்பற்றி விட்டோம், அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளை மொத்தமாக அழித்து விட்டோம் என்பதை சொல்ல முடியவில்லை என்றால் அவர்களால் சொல்ல முடியாது. காரணம், தொடர்ந்த வெற்றிகளை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் தான் பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகள் மிக முக்கியமான செய்திகளாக பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கும் காசாவிலே இதுவரைக்கும் சுமார் பதினாறு சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று சகோதரிகளும் இதிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் அல் மவாசி கேம்ப் மேல நடத்தப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ஷெல் தாக்குதல்களில் ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் காசாவிலே இருக்கக்கூடிய யுஎன்ஆர்டபிள்யூஏ பாடசாலை மீதே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அந்த தாக்குதலுக்கு எதிராக ஐநா சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களும் கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக ஐநாவினுடைய ஆறு ஊழியர்கள் கூட அதிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து பாடசாலைகள், பள்ளிவாயல்கள், மக்கள் கூடுமிடங்கள் என்று எல்லா அநியாயத்தையும் இஸ்ரேல் பொதுமக்கள் மீது செய்து வரக்கூடிய நேரத்தில் தான் துல்கரேம் பகுதிகளில், வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய துல்கரேம் பகுதிகளில் இருந்த இவங்க துருக்கி, அமெரிக்கா ஆகிய இரண்டு நாடுகளுடைய இரட்டை பிரஜா உரிமை கொண்ட டுவல் சிட்டிசன்ஷிப் கொண்ட ஒரு பெண்மணி. இவங்க ஏன் வெஸ்ட் பேங்க்ல இருந்தாங்கன்னா, வெஸ்ட் பேங்க்ல இருந்து அங்கு பாதிக்கப்படுகிற மக்களுக்கான செயல்பாட்டாளராக இவர் இருந்தார். குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்பி கொண்டிருந்த ஒரு சகோதரியாகத்தான் இவர் இவர்கள் செயல்பட்டு வந்தார்கள். அந்த அவர்களுக்கான ஆர்ப்பாட்ட களத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை தான் நீங்க இதுல பாக்குறீங்க. இந்த சகோதரி மூன்று நாட்களுக்கு முன்பதாக துல்கரேமில் வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய பாரிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது துருக்கி இதற்கு எதிராக என்ன செய்ய போகிறது என்கிற கேள்விகள் எழுந்த நேரத்தில் துருக்கி சார்பாக இன்றைக்கு துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதிலும் குறிப்பாக துருக்கியினுடைய நீதி அமைச்சர் இல்மாஸ் துங் என்கிறவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஐசிஜே என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல நாங்கள் இஸ்ரேலுடைய அதிகாரிகளுக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் கேட்க இருக்கிறோம். இது ஒரு முக்கியமான விஷயம். துருக்கி காசாவுக்கு ஆதரவாக, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாடு என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் ஏற்கனவே ஐசிஜேயில சவுத் ஆப்பிரிக்கா சார்பாக போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கிலும் வந்து வாதாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் தனியாக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் பென் கிவிர் உள்ளிட்டவர்களுக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்டை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு முக்கியமான கோரிக்கையை தாங்கள் ஐசிஜேயில முன்வைக்க இருக்கிறோம் என்கிற பகிரங்க அறிவிப்பை இன்றைக்கு துருக்கி வெளியிட்டிருக்கிறார்கள். இது முக்கியமான ஒரு சம்பவமாக இருக்கிறது. இதனால் என்ன நடந்துவிடப் போகிறது என்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் இஸ்ரேலுக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் அவங்க கேட்கிறாங்கிறதுல இருந்து இவர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் மேலும் மோசமாகிக் கொண்டே இருக்கிறது என்பதை நாம் புரிய முடியும். அவர்கள் குறிப்பாக துருக்கி இஸ்ரேலோடு ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்துகிற நோக்கம் இருந்திருந்தால் இந்த இடத்துக்கு அவங்க போக மாட்டாங்க என்கிற காரணத்தை தான் நாம் இங்கே புரிய வேண்டிய முக்கியமான விவகாரமாக மாறி இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தலாம் என்கிற ஒரு சந்தேகம் வலுத்து வந்த நிலையில இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா தன்னுடைய ஆயுதம் தாங்கி கப்பல்களை அனுப்பி வைத்திருந்தது. கிட்டத்தட்ட ஒன்பது கப்பல்கள் மத்திய கிழக்குக்கு அனுப்பப்பட்டிருந்தன. அதிலும் குறிப்பாக அமெரிக்காவினுடைய யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் என்கிற விமானம் தாங்கி கப்பல் மத்திய கிழக்குக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அதே போன்று ஐசன் ஹோவர் கப்பலும் மத்திய கிழக்குக்கு அனுப்பப்பட்டிருந்தது. இந்த இரண்டு கப்பல்கள் உள்ளிட்ட மற்ற அத்தனை கப்பல்களையும் தாங்கள் அமெரிக்காவுக்கு மீள அழைத்திருக்கிறோம் என்கிற செய்திகளை அமெரிக்கா இன்றைக்கு சொல்லி இருக்கிறது. எனவே அவர்களுடைய உளவு தகவல்கள் பிரகாரம் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தாது என்கிற ஒரு எண்ணப்பாட்டுக்கு அமெரிக்கா வந்திருக்கிறது என்பதை இதனூடாக அறிய முடியும். இல்லைன்னு சொன்னா அவங்க கப்பலை விட்ரா பண்ண மாட்டாங்க. அவங்க கப்பலை விட்ரா பண்றதுல இருந்து, ஏன்னா ஒரு கப்பலை விட்ரா பண்ணிட்டு இன்னொரு கப்பலை அனுப்புற வேலையை தான் அவங்க வளமலை செய்வாங்க.
இந்த நேரத்தில் அவங்க அப்படி பண்ணாம என்ன பண்றாங்கன்னா மொத்தமாக எல்லா கப்பல்களையும் விட்ரா பண்ணி இருக்கிறாங்க. இதுல இருந்து தெரிய வருகிற விவகாரம் என்னவென்றால், ஈரானுடைய புதிய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியன் தலைமையில் கண்டிப்பாக இஸ்ரேல் மீது மிக அண்மை நாட்களில் தாக்குதல்கள் நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அப்படி ஒரு நிலை இருந்திருந்தால் கண்டிப்பாக அமெரிக்கா இந்த கப்பல்களை விட்ரா பண்ணி இருக்காது என்பதைத்தான் நாம் புரிய முடியும். ஏற்கனவே இருந்த ஈரானுடைய முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் அதிரடியாக களத்திலிருந்து இறங்கி இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தியிருந்தார். ஆனால் மசூத் பெசக்ஷியனை பொறுத்தவரையில் அவர் மேற்கினுடைய ஆதரவாளர் என்கிற பாரிய குற்றச்சாட்டு ஆல்ரெடி அவர்கள் மேலே இருக்கிறது. குறிப்பாக ஈரானுடைய ஆன்மீக தலைவராக, அதி உச்ச தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்கள் ஏற்கனவே நாங்கள் இஸ்ரேலை பழிவாங்குவோம் என்று சொல்லி இருந்தார். அவருக்கு கீழே தான் ஐஆர்ஜிசி வருகிறது. ஆனாலும் நாட்டினுடைய ஜனாதிபதியாக பெசக்ஷியன் இருக்கிறார். தற்போதைய நிலை ஐஆர்ஜிசி ஜனாதிபதிக்கு எதிரான எந்த முடிவுகளை எடுத்தாலும் கண்டிப்பாக அது நாட்டுக்குள் இரட்டை நிலைப்பாடுகளை உண்டாக்கிவிடும் என்பதை கூட ஈரான் அஞ்சுவதற்கான வழியாக இருக்கலாம். பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய முன்னாள் பிரதமர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானில் வைத்து இஸ்ரேலால் படுகொலை செய்யப்பட்டார். அந்த குற்றச்சாட்டை இஸ்ரேல் இதுவரைக்கும் ஒப்புக்கொள்ளவில்லை. தாங்கள் தான் இஸ்மாயில் ஹனியாவை கொன்றோம் என்று பகிரங்கமாக அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் கொன்றது அவர்கள் தான் என்பது உலகத்திற்கே தெரிந்த ஒரு விவகாரம். அப்படியானால் ஏன் அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்பதை பொறுத்தவரையில் அவங்க ஒப்புக்கொண்டுட்டாங்கன்னா ஈரான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தினா அது நியாயம்தான் என்கிற ஒரு பார்வை வந்துவிடும் என்பதற்காக ஒப்புக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் ஈரான் இஸ்ரேல் மீது தற்போதைய நிலையில் தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பு இல்லை என்பது அமெரிக்காவினுடைய கப்பல்கள் விட்ரா பண்ணப்படுவதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விவகாரமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைய தினம் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய தூபாஸ் பகுதிகளில் நடந்த ஒரு தாக்குதலில் தங்களுடைய ஐந்து உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்பதை பாலஸ்தீன விடுதலை சுதந்திர இயக்கம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. நான் ஏற்கனவே பலமுறை சொன்ன ஒரு விஷயம்தான், இஸ்ரேலால் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் இத்தனாயிரம் பேரை கொண்டுட்டோம், இத்தனாயிரம் பாலஸ்தீன சுதந்திர போராளிகளை அழிச்சிட்டோம், இன்னைக்கு இத்தனை பேரை கொண்டுட்டோம்லாம் சொல்லுவாங்க. அதுவெல்லாம் பொய்ங்கிறதுக்கு நம்ம என்ன திரும்ப திரும்ப சொல்றோம்னா, அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் போட்டோவை போட்டு எங்களுடைய இத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களே ஒப்புக்கொண்டு அறிவித்து விடுவார்கள். இன்னொன்னு என்னன்னா, அதை ஒப்புக்கொள்றதுல ஒன்றும் பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்திற்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அவங்க மறுமையை நம்பிய ஒரு கூட்டமாக இருக்கிறார்கள், மறு உலக வாழ்வை நம்பிய ஒரு கூட்டமாக இருக்கிறார்கள். அவங்களை பொறுத்தவரையில் இந்த யுத்தத்தில் மரணித்தால் தன்னுடைய நாட்டுக்காக தன்னுடைய பூமிக்காக கொல்லப்படுகிறவன் ஷஹீத் என்கிற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அந்த ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களுக்கு மரணித்தவர்களுடைய எண்ணிக்கையை மறைப்பதில் எந்த லாபமும் இல்லை. அதனால தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க ஆட்கள் இத்தனை பேர் கொல்லப்பட்டுட்டாங்கன்னா கொல்லப்பட்டுட்டாங்கிறத பகிரங்கமாக அறிவிச்சிருவாங்க. அதற்கு ஒரு ஆதாரமாக இதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஐந்து சகோதரர்கள் தான் நேற்று தூபாசிலே நடைபெற்ற தாக்குதல்களிலே கொல்லப்பட்டவர்கள், ஷஹீதானவர்கள், இந்த ஐந்து பேருடைய தாக்குதல்களையும் நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம், எங்கள் எங்கள் தரப்பிலிருந்து ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு காசாவுக்குள் தாறுமாறான தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக ஆர்பிஜி எண்பத்தி ஐந்து வகையான குண்டு தாக்குதல்கள் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது காசாவில் இருக்கக்கூடிய படைப்பிரிவுகளால் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கு காசாவில் தான் தற்போதைய நிலையில போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்பட்டு வருகிறது. சென்ட்ரல் காசா அதே போன்று சவுத் காசாவில் அந்த போலியோ மருந்துகள் கொடுக்கிற பணிகள் எல்லாம் நிறைவு பெற்று விட்டது. எனவே சதன் காசாவில் ரஃபா பகுதிகளில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைக்கு மெர்காவா டேங்குகள் நான்கை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் பாலஸ்தீன சுதந்திர இயக்கம் அறிவித்திருக்கிறார்கள். இப்படியான நிலையில தான் இன்றைக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸா தொடர்பான சில செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்திகள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, மஸ்ஜிதுல் அக்ஸாவில் நமக்கு தெரியும், நேற்றைய தினம் ஜும்மா தொழுகைக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த நேரத்தில் ஜும்மா தொழுகைக்கு வருகிறவர்களை தடுக்கிற பெரியதொரு வேலையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வழமை போன்று செய்து கொண்டிருந்த நேரத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும், அதற்கு குறைந்தவர்களை அனுமதிக்க மாட்டோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்கள். இந்த நிலையில தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இன்றைய தினம் ஜுமா தொழுகை நடைபெற்றிருக்கிறது. சுமார் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட சகோதரர்கள் இன்றைக்கு ஜுமா தொழுகையிலே அக்ஸாவிலே பங்கெடுத்தார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய எதிர்ப்பை தாண்டி மஸ்ஜிதுல் அக்ஸாவை தீ வைத்து எரிப்போம் என்கிற அவர்களுடைய எச்சரிக்கையை தாண்டி இந்த தொழுகைக்கு நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட சகோதரர்கள் இவ்வளவு ஒரு பயங்கரமான நேரத்திலையும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும், அவர்களுடைய ஈமானை வலுப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு இன்னும் இன்னும் ஈமானிய உறுதி அல்லாஹ் தஆலா கொடுக்க வேண்டும் என்றுதான் நாம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு இவ்வளவு பேரு ஹுத்பாவுக்கு கலந்து கொண்டதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு சொன்னா, மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இடைநிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இமாம் ஏற்கனவே இஸ்மாயில் ஹனியா அவங்க கொல்லப்பட்ட நேரத்தில் இஸ்மாயில் ஹனியாவுக்காக காயிபு ஜனாசா தொழுகையை நடத்திய மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இமாமாக அறியப்படுகிற ஷேக் இக்ரிமா சப்ரி அவர்கள் அத்தனை பேரும் ஜுமா தொழுகைக்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு செல்லுங்கள் என்று ஒரு முக்கியமான அறிவித்தலை இன்றைக்கு விடுத்திருந்தார். எண்பத்தி ஆறு வயதுகள் நிரம்பிய சகோதரர் இக்ரிமா சப்ரி அவர்கள் தான் இந்த அறிவிப்பை விடுத்திருந்தார். அவருடைய அறிவிப்புக்கு மதிப்பளித்து தான் இத்தனை ஆயிரம் மக்கள் இன்றைக்கு ஜுமா தொழுகையிலே பங்கெடுத்திருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் ஜுமா தொழுகைக்கு வெளியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தடியடி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய பாலஸ்தீன அப்பாவி சகோதரர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் நூற்று அறுபத்தி நான்கு மில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஆயுதங்கள், கனரக ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு மீண்டும் வழங்குகிறது அமெரிக்கா என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதனுடைய காட்சிகளை தான் நீங்க பாக்குறீங்க. இந்த டேங்குகளை தான் அவங்க வழங்குறாங்க. இந்த டேங்குகளை அவங்க கொடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஏற்கனவே உலகத்திலேயே மிகப்பெரிய டேங்கு, இதையெல்லாம் அழிக்க முடியுமா என்று மார்தட்டி கொண்டிருந்த மெர்காவா டேங்குகள் வரிசையாக வரிசையில் வந்து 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 கபருக்குள்ள போய்கிட்டே இருந்தாங்க. அழிச்சு நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள் பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை சேர்ந்தவர்கள். எனவேதான் மெர்காவா டேங்கினுடைய தட்டுப்பாடு வந்ததோடு தற்போது அமெரிக்கா அவர்களுடைய டேங்குகளை இஸ்ரேலுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. நிலைமை என்னன்னு பார்த்தீங்களா? தங்களுடைய தயார் உலகத்திலேயே நம்பர் ஒன் தயாரிப்பு தான் இஸ்ரேலுடைய மெர்காவா ஜெனரேஷன் ஃபோர் என்று சொல்லுவாங்க. அந்த டேங்குகள் அழித்து நொறுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இனி டேங்குகள் இல்லை என்கிற நிலை வந்து அமெரிக்காவிடமிருந்து டேங்குகளை வாங்கக்கூடிய நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனா உண்மையிலேயே அமெரிக்கா, அதாவது இஸ்ரேலுடைய மெர்காவா டேங்குகளை பொறுத்தவரையில பல மில்லியன், பல ஆயிரக்கணக்கான மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கொடுத்து தயாரிக்கக்கூடிய டேங்குகள் தான் அந்த டேங்குகள். இதே நேரத்தில் அதை அழிக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை சேர்ந்தவர்களுடைய யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் என்கிற ஆயுதத்தை பொறுத்தவரையில் அது வெறுமனே ஐநூத்தி அறுபது யூஎஸ் டாலர்களில் தயாரிக்கப்படக்கூடியது என்று அந்த சுதந்திர போராளிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய வெறும் ஐநூத்தி அறுபது டாலர்கள் பெறுமதியான ஆயுதத்துக்கு முன்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய மெர்காவா டேங்குகள் துவம்சம் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது டேங்குகள் பற்றாக்குறையால அமெரிக்காவில் இருந்து வாங்கக்கூடிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதுவும் இஸ்ரேலுடைய யுத்த தோல்வியின் அறிகுறி என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை நாங்கள் இஸ்ரேலை நோக்கி நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை லெபனானுடைய போராளி குழுக்கள் அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு இஸ்ரேலுடைய ராணுவ தளங்கள் பற்றி எரிகிற காட்சிகளை தான் இன்றைக்கு நீங்க இதுல பாக்குறீங்க. இது பிரஸ் டிவி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள். அல் மையாதீன் தொலைக்காட்சி சேவையும் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு தளமாக இருக்கிற இஸ்ரேலுடைய சபாத் நகருக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய பிரியா பாராக்ஸ் என்கிற ராணுவ தளத்தின் மீது பாரிய தாக்குதல்களை இன்றைக்கு லெபனானுடைய போராளி குழுக்கள் நடத்தி இருக்கிறார்கள். கத்யுக்ஷா வகையான ராக்கெட்டுகள் சரமாரியாக தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவமும் இந்த தாக்குதல்களை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். சபாத்தை நோக்கி சுமார் இருபதுக்கு மேற்பட்ட கத்யுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டது என்று இஸ்ரேலே ஒப்புக்கொண்டிருக்கிறது. இஸ்ரேலே இருபது ராக்கெட்னு சொல்றான்னா குறைஞ்சது நூறு ராக்கெட்டாவது இவங்க ஏவி இருப்பாங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அல் மர்ஜ் என்கிற ராணுவ தளத்தின் மீதும் இன்றைக்கு சரமாரியான ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறதாக லெபனானுடைய ஆயுத பிரிவு அறிவித்திருக்கிறது. அதே போன்று ஜபாத்தின் படை முகாம்களை நோக்கியும் இன்றைக்கு கத்யுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்களை பாரிய அளவில் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் லெபனானில் இருந்து செயல்படக்கூடிய ஆயுத பிரிவினர் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் தான் லெபனானினுடைய ஆயுத பிரிவுக்கு நன்றி தெரிவித்து கடிதம் அனுப்பியிருக்கிறார் பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய யஹியா சின்வார் அவர்கள். இவர்தான் ஹசன் நஸ்ருல்லா லெபனானுடைய ஆயுத பிரிவினுடைய தலைவராக இருக்கிறார். அவருக்கு தான் கடிதம் அனுப்பியிருக்கிறார் யஹியா சின்வார் அவர்கள் எங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் ஒத்துழைப்பு வழங்கி வருகிறீர்கள், அதற்கு உங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம் என்று அவரே எழுதிய கடிதம் பேப்பர் வடிவத்தில் இவருக்கு போய் சேர்ந்திருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இவருக்கு கடிதம் அனுப்பியிருக்கக்கூடிய யஹியா சின்வாருடைய செயல்பாட்டை பொறுத்தவரையில் அவர் தலைவராக வந்ததற்கு பிறகு முதல் தடவையாக பேப்பர்ல எழுதப்பட்ட கடிதம் ஒன்று அவருடைய கவரோடு போய் கையில சேர்ந்திருக்குதுன்னு சொன்னா இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில கண்டிப்பாக நேரடி தொடர்புகள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இவர் காசாவுக்குள்ள இருக்கிறாரு, இவர் லெபனான்ல இருக்கிறாரு. எனவே இவர் அனுப்பிய கடிதம் அவருடைய கைக்கு போய் சேர்ந்திருப்பது மட்டுமல்லாமல் இன்னும் மேலதிகமாக அல்ஜீரியாவினுடைய ஜனாதிபதிக்கும் யஹியா சின்வார் ஒரு நன்றி கடிதத்தை அனுப்பியிருக்கிறார் என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து அல்ஜீரியா ஐநாவிலே எங்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளுக்காக அவர் அப்படி ஒரு நன்றி கடிதத்தை அனுப்பியிருக்கிறார் என்கிற செய்திகள் மேலதிகமாக பதிவாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் ஹசன் நஸ்ருல்லாவுக்கு நேரடியாக கடிதம் எழுதி நன்றி தெரிவித்திருக்கிறார். எனவே அவர்கள் நூறு சதவீதம் தொடர்பிலே இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு ஆதாரமாக இருக்கிறது. காசாவில் காசாவுக்குள்ள இவ்வளவு பாரிய யுத்தங்கள் நடைபெறுகிற போது எழுத்திலே ஒரு கடிதத்தை நேரடியாக கையிலே கொண்டு போய் சேர்ப்பிப்பது என்பது எவ்வளவு கடினமான ஒரு காரியம் என்பது நமக்கு தெரியும். அந்த காரியத்தை துல்லியமாக செயல்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற நிலையில இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம், யூரோப் யூனியனும் இஸ்லாமிய நாடுகளும் இணைந்து இரு நாட்டு தீர்வு தொடர்பாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். டபுள் ஸ்டேட், பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்து அவர்களை தனிநாடாக அறிவிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கான ஒரு கூட்டமாக இதை நடத்தியிருக்கிறார்கள். இந்த கூட்டத்திலே நோர்வே, ஸ்லோவேனியா போன்ற முக்கியமான நாடுகள் கலந்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவு கொள்கையினுடைய தலைவர் ஜோசப் பெரேல் கலந்து கொண்டிருக்கிறார், பங்கெடுத்திருக்கிறார். அதே போன்று பாலஸ்தீனுடைய பிரதமர் முகமது முஸ்தபா பங்கேற்றிருக்கிறார். அதே நேரத்தில் Egypt, Saudi Arabia, Qatar, Jordan, Indonesia, Nigeria, துருக்கி, அதே போன்று காசாவுக்கான அரபு இஸ்லாமிய தொடர்பு குழுக்கினர் குழுக்களுடைய உறுப்பினர்கள் என்று பல பேரும் இந்த கூட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக வெறுமனே பேச்சிலும் எழுத்திலும் பாலஸ்தீன விடுதலை தொடர்பாக பேசிக் கொண்டிருக்காமல் அதை நிஜப்படுத்த வேண்டும். அப்படி செய்கிற போதுதான் இரண்டு நாட்டை சேர்ந்தவர்களும் நிம்மதியாக இருக்க முடியும் என்பதால் உடனடியாக இரு நாட்டு தீர்வுக்கு வழிவகுக்க வேண்டும் என்றுதான் இந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இரு நாட்டு தீர்வுகள் எந்த அளவுக்கு சாத்தியப்படுகிறது என்பதை. பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக இலங்கை, இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளும் அங்கீகரித்திருக்கிறது. அப்படி அங்கீகரித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் இப்படியான செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. நாம் தனியாக அவர்களை தனி நாடாக அங்கீகரித்திருந்தாலும் ஐநா தனி நாடாக நம் இலங்கை போன்று இந்தியா போன்று நாடுகளாக அதை தனியாக அறிவிக்கிற போதுதான் அவர்களுக்கான அனைத்து உரிமைகளும் கிடைக்கும். எனவே சுதந்திர நாடாக பாலஸ்தீனம் மிளிர வேண்டும், பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளை வல்ல ரஹ்மானிடத்தில் முன்வைத்து வாருங்கள். குனூத்து நாசிலாவை ஒவ்வொரு தொழுகைகளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் அவர்களுக்கு துணை போகிறவர்களுக்கும் எதிராக ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் கொடுப்போமாக. தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு முழு உலகுக்கும் அமைதி திரும்ப இறைவனிடத்தில் பிரார்த்தித்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரத் அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.